அனைவருக்கும் வணக்கம். என்னுடைய பெயர் குமார். எனக்கு தற்போது 35 வயது ஆகிறது. என் தோழியுடைய பெயர் ஷீலா. இவள் பள்ளி படிக்கும் காலத்திலேயே எனக்கு ஒரு நல்ல தோழியாக இருந்து வந்தாள். கிட்டத்தட்ட என் வீட்டு பாடங்களை எழுதுவதிலிருந்து எனக்கு பிராக்டிக்கல் நோட்டில் படம் வரைவது வரை அனைத்துமே இவள் என் மீது காட்டிய கருணையும் பாசமும் மட்டுமே. வெகு வருடங்களாக இவள் தொடர்பில் இல்லை. ஒருமுறை எங்கள் பள்ளியில் பழைய 10ஆம் வகுப்பு மாணவர்கள் சங்கம் கூட்டம் சற்று விமர்சையாக நடந்தது. அன்றுதான் இவளை நான் மீண்டும் பார்த்தேன். எனக்கும் அவளுக்கும் ஒரே வயதுதான். எங்கள் பள்ளியின் 100வது பழைய மாணவ சங்க விழா சமீபத்தில் நடந்தது. அதில் தான் மீண்டும் பழக்கமானோம். கடைசியாக இவளை சில வருடங்களுக்கு முன்பு யதார்த்தமாக சென்னையில் நான் சந்தித்தேன். அங்கு நானும் சற்று பிஸியாக இருந்ததால் சிறிய அறிமுகத்துடன் கிளம்பிவிட்டோம். ஆனால் இந்த முறை எங்கள் பள்ளியில் சந்தித்த போது நிறைய நேரம் கிடைத்தது. கிட்டத்தட்ட 3 மணி நேரம் அந்த நிகழ்ச்சியில் என்ன நடந்தது என்பது கூட கவனிக்காமல் நாங்கள் இருவரும் பேசிக்கொண்டு இருந்தோம். அவளோடு பேசிக்கொண்டு இருக்கும்போது அவளுடைய அங்கங்களை நான் கவனிக்க தவறவில்லை. நான் கவனிப்பதை அவளும் அறிந்தாலும் கூட அதையும் அவள் வெளிக்காட்டிக் கொள்ளவும் இல்லை. கிட்டத்தட்ட எங்களது பேச்சு அனைத்து திசைகளிலும் சென்றது. அவளது திருமண வாழ்க்கையை பற்றி கேட்டேன். அவளும் கணவனுடன் தற்போது சந்தோஷமாக இருப்பதாகவும் 3 குழந்தைகள் இருப்பதாகவும் கூறினாள். ஆனால் என்ன, அவளுடைய கணவனுக்கு இவள் இரண்டாவது தாரம். இவளுக்கு தற்போது 35 வயதாகிறதாம். இவருடைய கணவனுக்கு 55 வயதாகிறதாம். வறுமையின் காரணமாக இவருடைய பெற்றோர்கள் இவளை திருமணம் செய்து கொடுத்து விட்டார்களாம். கிட்டத்தட்ட 3 வருடங்களுக்கு முன்புதான் இவளது கணவரும் டிரான்ஸ்ஃபர் ஆகி சொந்த ஊருக்கே வந்து செட்டில் ஆனதை நான் தெரிந்து கொண்டேன். ஆனால் வந்த ஒரு சில மாதங்களிலேயே அவனுக்கு மீண்டும் டிரான்ஸ்ஃபர் ஆனதால் அவன் மட்டும் வெளியூரில் தங்கி இருக்கிறான் எனவும் வாரம் ஒரு முறை வந்து செல்வான் என்பதையும் நான் அறிந்து கொண்டேன். நான் அவளை கவனிப்பதை அவ்வப்போது பார்த்தவள் ஒரு வழியாக கேட்டுவிட்டாள். என்னடா என்ன ஒரு மாதிரியா பார்க்கிற என்று கேட்டாள். நானும் இல்லை இல்லை, பள்ளிக்கூடத்தில் படிக்கும்போதே இவ்வளவு அழகாக இருப்பேன்னு தெரிஞ்சிருந்தா நானே உன்னை பேசி கரெக்ட் பண்ணி லவ் பண்ணி கல்யாணம் பண்ணி இருப்பேன் என்று சொன்னேன். டேய் போதும்டா, நடிக்காத, இவ்வளோ நேரம் மேலையும் கீழையும் பார்த்ததிலே உனக்குள்ளே ஏதோ நடந்திருக்கு, அதனால தான் நீ இப்படி பேசுகிற என்று பச்சையாகவே கூறினாள். பெண்களிடம் பொய் கூறலாம், ஆனால் அவர்கள் கண்டுபிடித்த பிறகு கூறக்கூடாது என்பதற்காக நானும் ஒப்புக்கொண்டேன். அப்பொழுது அவளது கணவன் அவளுக்கு ஃபோன் செய்தான். பேப்பர் பேனாவை தேடினாள். அது கிடைக்கவில்லை. உடனே உன்னுடைய ஃபோனை கொடுடா என்று வாங்கியவள் பேசிக்கொண்டே சற்று தூரம் நடந்து சென்றாள். சரி, அப்படி என்ன செய்துவிடப் போகிறாள் என்ற தைரியத்தில் நானும் என்னுடைய செல்போனை அவளிடம் கொடுத்து விட்டேன். கிட்டத்தட்ட 15 நிமிடங்களுக்கு மேலானது. அவளை காணவில்லை. எங்கே சென்றாள்? அவளை தேடிய போது சற்று தூரத்தில் சேரில் அமர்ந்து என்னுடைய போனையை பார்த்து ஏதோ யோசித்து கொண்டிருந்தாள். என்ன செய்கிறாள் என்று யோசித்த நானும் சற்று எழுந்து அவள் என்ன செய்கிறாள் என்று அருகில் சென்று பார்த்தேன். என்னுடைய ஃபோனை பார்த்ததுமே என் நெஞ்சில் ஒரு நிமிடம் ஸ்டாப் ஆனது. ஆம், எனது ஃபோனில் நான் ரகசியமாக எழுதி வைத்திருந்த அனைத்து கதைகளின் கோப்பும் அந்த நோட்ஸில்தான் உள்ளது. அவள் ஏதோ டைப் செய்ய ஃபோனில் இருக்கக்கூடிய நோட்டை ஓப்பன் செய்தவள் அனைத்து கதைகளையுமே பார்த்து விட்டாள். கிட்டத்தட்ட 3-4 கதைகளை படித்து விட்டாள். அவளிடமிருந்து வெடுக்கென ஃபோனை நான் பிடுங்கினேன். என்னை பற்றி எவ்வளவு கேவலமாக நினைச்சிருப்பா என்று என்னை நானே திட்டிக் கொண்டேன். காரணம், அத்தனை கதைகளுமே நானே எழுதிய காம கதைகள். ஆனால் நடந்ததோ தலைகீழான விஷயம். அவள் என்னை பார்த்து சிரித்தாள். போன குடுடா என்றாள். இல்லை, தரமாட்டேன் என்றேன். சரி, அது எல்லாம் நீயே எழுதுனதா என்றும் கேட்டாள். ஆமாம், நானே எழுதுனது தான். சாரி, என்ன தப்பாக எடுத்துக்காத. நான் நிறைய கதைகளை படிச்சிருக்கேன். சரி, நாமளே ஒரு கதை எழுதுனா எப்படி இருக்குன்னு யோசிச்சு தான் இந்த 4 கதையும் நான் எழுதி வச்சிருக்கேன் என்று சொல்லி சிரித்தேன். இந்த கதையெல்லாம் பார்க்கும்போது இது கதை மாதிரி தெரியலையே, உண்மையான சம்பவம் மாதிரி தெரியுதே என்று சொல்லி அவளும் சிரித்தாள். நானோ இல்லை இல்லை, இது கதைதான் என்று தலையை ஆட்டினேன். அப்போது அவளோ, சரி, நான் கதையை முழுதாக படிக்கவில்லை, கொஞ்சம்தான் படித்தேன். நமக்குள்ள ஒரு டீல் வச்சுக்கலாம். உன் ஃபோனை என்கிட்ட கொடு. இங்கிருந்து நாம் கிளம்பும்போது நானே உன்கிட்ட இந்த ஃபோனையும் கொடுத்துட்டு உன்னை என்னுடைய வீட்டுக்கும் கூட்டிட்டு போறேன் என்று சொன்னாள். இவ்வளவு ஈஸியாக மயங்கி விடுவாள் என்பதை என்னால் நம்பவே முடியவில்லை. நானும் கொடுத்து விட்டேன். அவள் அருகிலேயே அமர்ந்து இருந்தேன். பொறுமையாக எனது கதைகளையெல்லாம் ஒவ்வொன்றாக வாசிக்க தொடங்கினாள். கிட்டத்தட்ட வாசித்து கொண்டிருக்கும் போதே அவளது உடல் பாவனைகள் மாறின. அவள் சேலை அணிந்திருந்ததால் நான் அவளுடைய இடதுபுறமாக அமர்ந்திருந்தேன். அவளுடைய உடலை நான் பார்த்து கொண்டே ரசித்தும் கொண்டும் இருந்தேன். எனக்கு அனைத்து அங்கங்களும் தெளிவாக காட்சியளித்தன. மெதுவாக என்னுடைய கைகளை வைத்து தெரியாதது போல அவளை உரசவும் ஆரம்பித்தேன். ஒரு கட்டத்துக்கு மேல், சரி வாடா கிளம்பலாம், எனக்கு இதுக்கு மேலே பொறுமை இல்லை என்று சொன்னாள். சரி என்று அவள் வண்டியில் முன்னே செல்ல நான் பிள்ளை அவள் பின்னாடியே சென்றேன். அவளது வீட்டுக்கு சென்று வாசலில் வண்டியை நிப்பாட்ட சொல்லி உள்ளே அழைத்தாள். என்னடி வீட்டுக்கு கூட்டிட்டு வந்துட்ட, வீட்டில் யாருமே இல்லை என்று கேட்டேன். இன்னைக்கு புரட்டாசி சனிக்கிழமை, எல்லோரும் திருவண்ணாமலை கோயிலுக்கு போயிருக்காங்க என்று சொன்னாள். பேசிக்கொண்டே அவள் வீட்டிற்குள் நாங்கள் நுழைந்தோம். சோபாவில் உட்கார்ந்தோம். அவள் அருகில் உட்கார அழைத்தாள். சப்போஸ் நான் ஏதாவது உங்ககிட்ட தப்பா நடந்துக்கிட்டா என்ன தப்பா நினைச்சிடாதடா என்று சொல்லி எங்கிடம் சொன்னாள். நானும் உடனே ஏண்டி இந்த மாதிரியெல்லாம் பேசுகிற என்று சொன்னேன். ஆனால் அவளோ நேரத்தை வீணடிக்க விரும்பவில்லை. உடனடியாக என்னை கட்டிப்பிடித்து கொண்டு விட்டாள். அதன் பிறகு எங்களுக்குள் என்ன நடக்க வேண்டுமோ அது அந்த வீட்டில் நடந்தது. அதுவும் சோபாவில் வைத்தே. அதன் பிறகு எனக்கு அவள் டீ போட்டு கொடுத்தாள். நானும் டீயை குடித்துவிட்டு சரி நான் கிளம்பட்டுமா எனவும் கேட்டேன். அப்போது அவளோ வீட்டில் யாருமே இல்லை, எல்லோரும் திருவண்ணாமலைக்கு போயிருக்காங்கன்னு சொன்னல, அதனால் இன்னைக்கு நைட்டு நீ என்னுடைய வீட்டிலே இரு என்று சொன்னாள். எனக்கும் கிளம்பவும் மனம் வரவில்லை.
கிடைத்த வாய்ப்பையும் நழுவவும் நான் விரும்பவில்லை. சரி என்று நானும் ஒப்புக்கொண்டேன். அன்று இரவு அவளுடைய வீட்டிலேயே நானும் தங்கினேன். அப்போது நானும் அவளும் பலமுறை சந்தோஷமாக இருந்தோம். அதன் பிறகு விடிய காலையில் நான் என்னுடைய பல நாட்கள் ஏக்கம் இன்றுதான் எனக்கு தீர்ந்தது எனவும் சொல்லி எனக்கு காலையில் டிஃபனும் செய்து கொடுத்தாள். நானும் சாப்பிட்டு முடித்துவிட்டு கிளம்புவதற்கு முன்பு நாங்கள் மீண்டும் ஒரு முறை இணைந்தோம். அதன் பிறகு நான் என்னுடைய பைக்கை எடுத்துக்கொண்டு என்னுடைய வீட்டுக்கு வந்துவிட்டேன். அவள் என்னுடைய செல்போன் நம்பரையும் வாங்கி கொண்டாள். அதன் பிறகு நாங்கள் அடிக்கடி செல்போனில் பேச ஆரம்பித்தோம். அவளுடைய கணவனும் வெளியூரில் இருப்பதால் எங்களுடைய தகாத உறவுக்கு எந்தவிதமான இடையூறும் இல்லாமலும் இருந்தது. அவளும் தினமும் தன்னுடைய பிள்ளைகளை பள்ளிக்கு அனுப்பிவிட்டு என்னுடன் சேட் செய்வாள், செல்போனில் பேசுவாள். நீண்ட நேரம் நாங்கள் பேசி பழகி எங்களுடைய கள்ளக்காதலை வளர்த்து வந்தோம். நானும் அடிக்கடி அவளை வெளியே செல்லலாமா எனவும் அழைப்பேன். அவளுடைய கணவனும் வெளியூரில் இருப்பதால் இதை எங்களுக்கு சாதகமாக பயன்படுத்தி கொண்டு அவளை நான் அழைத்து ஊர் சுற்றுவேன். அதன் பிறகு எங்காவது ஒரு லாட்ஜில் அறையெடுத்து நாங்கள் இருவரும் உல்லாசமாக இருக்க ஆரம்பிப்போம். வாரம் ஒரு முறை இது போலவே செய்து வந்தோம். நாட்கள் செல்ல செல்ல எங்களுக்கு தினமும் உல்லாசமாக இருக்க வேண்டும் என்ற ஆசையும் ஏற்பட்டது. ஆனால் தினமும் லாட்ஜுக்கு செல்ல அதிகமான பணம் தேவைப்படும். அதனால் வேறு என்ன செய்யலாம் எனவும் யோசித்தேன். அப்போதுதான் ஷீலா என்னிடம் சொன்னாள், நானும் நீயும் கணவன் மனைவி என்று சொல்லி எங்காவது ஒரு வீட்டை வாடகைக்கு எடுப்போம். அங்கு ஹவுஸ் ஓனர் இல்லாத வீடாக பார்த்து எடுப்போம். அங்கு நாம் குடித்தனம் இருப்பது போல சில பொருட்களையும் வாங்கி வைப்போம். அதன் பிறகு அந்த வீட்டிற்கு நாம் தினமும் சென்று உல்லாசமாக இருந்து இருப்போம். இதனால் நமக்கு அதிகமான பொருள் செலவு, பண செலவு ஏற்படாது என்ற ஒரு ஐடியாவும் கொடுத்தார். எனக்கும் அதுதான் சரி எனப்பட்டது. அதன் பிறகு நானும் ஒரு வாடகைக்கு ஒரு வீடு எடுத்து நானும் இவரும் கணவன் மனைவி என்று கூறி அந்த வீட்டிற்கு சென்றோம். அதன் பிறகு அந்த வீட்டுக்கு தேவையான கட்டில், மெத்தை உள்ளிட்ட எங்களுக்கு நாங்கள் சந்தோஷமாக இருக்க என்னென்ன பொருட்கள்லாம் தேவையோ அதையெல்லாம் வாங்கி வைத்திருந்தோம். அதன் பிறகு தினமும் அவள் தன்னுடைய குழந்தைகளை பள்ளிக்கு அனுப்பிவிட்டு என்னை பார்ப்பதற்காக வருவாள். நானும் அவளும் அந்த வீட்டில் உல்லாசமாக இருப்போம். இப்படியே நாங்கள் தினமும் உல்லாசம் அனுபவித்து வந்து கொண்டே இருந்தோம். நாட்களும் சென்று கொண்டிருந்தது. அவருடைய கணவனும் வெளியூரிலிருந்து சனி ஞாயிறு மட்டுமே ஊருக்கு வருவார். அந்த 2 நாட்கள் மட்டும் நாங்கள் உல்லாசமாக இருக்க மாட்டோம். நாட்கள் செல்ல செல்ல அவளுக்கு தினமும் என்னுடன் உல்லாசமாக இருக்க வேண்டும், அந்த 2 நாட்கள் கூட விடுமுறை எடுக்கக்கூடாது எனவும் நினைத்தாள். நாட்கள் அதன் பிறகு என்னுடன் அவர் உல்லாசமாக இருக்கும் போதெல்லாம் நானே ஒரு வயதானவருக்கு இரண்டாம் தரமாக வாழ்க்கப்பட்டு என்னுடைய வாழ்க்கையை நான் வீணடித்து விட்டேன். நான் உனக்கு மனைவியாக விரும்புகிறேன், என்னை நீ திருமணம் செய்து கொள்வாயா எனவும் கேட்டாள். நானும் இப்போது திருமணம் செய்ய முடியாது என்று சொல்லிவிட்டால் அவள் அதன் பிறகு என்னை சந்திக்கவே வரமாட்டாள். எனக்கும் உடல் தேவைப்பட்ட எனக்கு அவள் தேவைப்பட்டதால் நானும் திருமணம் செய்து கொள்கிறேன் என பொய்யும் சொன்னேன். சரி, அதன் பிறகு என்ன நடக்கும் பார்த்துக்கலாம் என்று நான் அப்போது பொய் சொன்னேன். அதன் பிறகு ஒவ்வொரு முறையும் நாங்கள் உல்லாசமாக இருந்த பிறகு என்னை எப்போது திருமணம் செய்து கொள்வாய், என்னை எப்போது திருமணம் செய்து கொள்வாய் என கேட்க ஆரம்பித்தாள். நான் என்னடா இது வம்பா போச்சே என்று சொல்லி, சரி உன்னுடைய குழந்தைகளும் உன்னுடைய கணவனும் இருக்கிறாரே, அவர்களெல்லாம் இல்லை என்றால் நான் உன்னை கண்டிப்பாக திருமணம் செய்து கொள்வேன் எனவும் கூறினேன். உனக்கு 3 குழந்தைகளும் கணவனும் இருக்கும்போது நான் எப்படி உன்னை திருமணம் செய்து கொள்வேன்? அவர்கள் இல்லாவிட்டால் நான் உன்னை கண்டிப்பாக திருமணம் செய்திருப்பேன். இப்பவே உனக்கு நான் தாலி கட்டட்டுமா எனவும் கேட்டேன்.
அவளும் வேண்டாம் வேண்டாம், அதற்கு ஏதாவது ஒரு நான் வழி பண்ணுகிறேன் என்றும் சொன்னாள். நானும் சரி, இவ என்ன செஞ்சிட போகிறா என்று நானும் அதை பெரிதாக எடுத்துக்கொள்ளவில்லை. அதன் பிறகும் எங்களுடைய கள்ளக்காதல் தொடர்ந்தது. நாங்களும் அடிக்கடி உல்லாசம் அனுபவித்து வந்தோம். ஒரு நாள் வெள்ளிக்கிழமை அவருடைய கணவன் ஊருக்கு வந்திருந்தார். அந்த சமயத்தில் அவள் தன்னுடைய குழந்தைகளுக்கு இரவு தயிர் சாதம் கொடுத்தாள். அப்போது தன் கணவனுக்கும் இன்று தயிர் சாதம் தான் நீங்கள் சாப்பிடுங்கள் என தயிர் சாதம் தன் கணவனுக்கும் கொடுத்தார். அப்போது நானே இப்போதுதான் வந்திருக்கிறேன், எனக்கும் உடம்பும் சரியில்லை, சோர்வாக இருக்கிறது, அதனால் எனக்கு இன்று நைட்டு சாப்பாடு வேண்டாம், நான் அப்படியே தூங்குகிறேன் என்று சொல்லி அவர் அந்த தயிர் சாதத்தை சாப்பிடவில்லை. அதன் பிறகு நான் கொஞ்சம் நடந்துவிட்டு வருகிறேன் என அவர் தெருக்களில் நடக்க ஆரம்பித்தார். அந்த சமயத்தில் தயிர் சாதங்களை சாப்பிட்ட அவருடைய 3 குழந்தைகளும் வலியால் துடித்தது. அவளும் வலியால் துடித்தாள். வெளியே சென்ற கணவன் வீட்டுக்கு வந்து பார்க்கதும் 3 குழந்தைகளும் தன்னுடைய மனைவியான ஷீலாவும் வலியால் துடிப்பதை பார்த்து பதறி போனார். உடனடியாக ஆம்புலன்ஸுக்கு ஃபோன் செய்தார். ஆம்புலன்ஸும் வந்தது. அக்கம் பக்கத்தில் உள்ளவர்களின் உதவியுடன் உடனடியாக தன்னுடைய 3 மகன்களையும் தன்னுடைய மனைவியையும் அழைத்து கொண்டு மருத்துவமனைக்கு சென்றார். அங்கு 3 பேருக்கும் தீவிரமான சிகிச்சையும் அளிக்கப்பட்டது. கொஞ்ச நேரத்திலேயே அவருடைய குழந்தைகள் ஒவ்வொன்றும் அடுத்தடுத்து உயிரிழந்து விட்டன. அவளும் வலியால் மட்டும் துடித்துக் கொண்டிருந்தாள். தீவிர சிகிச்சைக்கு பிறகு அவளும் நார்மலாகிவிட்டாள். அதன் பிறகு 3 குழந்தைகள் இறந்த விவகாரமானது போலீசாருக்கு தெரிவிக்கப்பட்டது. போலீசாரும் உடனடியாக சம்பவ மருத்துவமனைக்கு வந்தார்கள். அவர்களுடைய சந்தேகமே ஷீலாவுடைய கணவன் மீதுதான். அவர்தான் ஏதோ செய்து 3 குழந்தைகளையும் அவருடைய மனைவியும் கொலை செய்ய திட்டமிட்டிருக்கிறார். கண்டிப்பாக அவருக்கு ஏதாவது ஒரு தகாத உறவு இருக்கும். அதற்கு தடையாக இருப்பதால் தான் குழந்தையையும் மனைவியையும் கொலை செய்ய நினைத்திருக்கிறார் என்று எண்ணி அவருடைய செல்போனை வாங்கி போலீசார் ஆய்வு செய்தனர். ஆனால் அவர் யாரிடமும் தொடர்பு வைத்துக் கொள்ளவில்லை என்பதையும் போலீசார் உறுதி செய்த பிறகு போலீசாரின் சந்தேக பார்வை ஷீலாவின் மீது திரும்பியது. அதன் பிறகு போலீசார் ஷீலாவுடைய செல்போனை கைப்பற்றி ஆய்வு செய்தனர். அப்போதுதான் ஷீலா என்னுடன் அடிக்கடி பேசி பழகியதும் நாங்கள் சேட் செய்த விவகாரத்தையும் போலீசார்கள் பார்த்து அதிர்ச்சியானனர். அதன் பிறகுதான் என்னுடைய தகாத உறவை அறிந்து ஷீலாவின் கணவனும் அதிர்ச்சியானார். அதன் பிறகுதான் போலீசார் ஷீலாவிடம் கிடுக்குப்பிடி விசாரணையை மேற்கொண்டனர். அப்போதுதான் ஷீலா வசமாக மாட்டிக்கொண்டோம் என்பதை உணர்ந்த அவள் போலீசாரிடம் அனைத்து உண்மைகளையும் சொல்லிவிட்டார். நான் என்னுடைய பழைய முன்னாள் மாணவர்கள் சந்திப்பின் போது என்னுடைய பள்ளி தோழனான குமாரை பார்த்தேன். அவனுடன் எனக்கு தொடர்பு ஏற்பட்டது. அதன் பிறகு அவனுடனே அவனையே திருமணம் செய்து கொண்டு சந்தோஷமாக வாழலாம் எண்ணேன். ஆனால் அவனோ உன்னுடைய குழந்தைகளும் கணவன் இருக்கும்போது எப்படி நான் உன்னை திருமணம் செய்து கொள்வது என கேட்டான். அதனால் இடையராக இருக்கக்கூடிய என்னுடைய குழந்தைகளையும் என் கணவனையும் கொலை செய்ய நான் திட்டமிட்டேன். சம்பவத்தன்று தயிர் சாதத்தில் நான் விஷத்தை கலந்து வைத்திருந்தேன். என்னுடைய குழந்தைக்கும் என் கணவனும் சாப்பிட கொடுத்தேன். ஆனால் அந்த சமயத்தில் என் கணவனோ சாப்பிட மறுத்துவிட்டார். எனக்கு சாப்பாடு வேண்டாம் என கூறிவிட்டார். ஆனால் என் குழந்தைகள் மூன்றுமே அந்த தயிர் சாதத்தை சாப்பிட்டு விட்டார்கள். அதனால் அவர்கள் வலியால் துடித்தார்கள். என் மீதும் எந்த விதமான சந்தேகமும் வரக்கூடாது என நானும் எனக்கு வயிறு வலிப்பது போல நாடகம் ஆடினேன். மருத்துவமனைக்கு என்னுடைய கணவன் என்னை கொண்டு வந்தார். ஆனால் சிகிச்சை பலனளிக்காமல் என்னுடைய குழந்தைகள் இறந்துவிட்டனர் எனவும் அவள் அழுதாள்.
அதைத் தொடர்ந்து போலீசார் வழக்கு பதிவு செய்து, கொலை வழக்கு பதிவு செய்து ஷீலாவை கைதும் செய்தனர். ஆனால் இந்த கொலைக்கும் எனக்கும் எந்தவிதமான சம்மந்தமும் இல்லை என்பது போலீசாரின் விசாரணையில் தெரிந்ததால் என்னை விட்டுவிட்டனர். என்னை எச்சரித்து மட்டும் விட்டுவிட்டனர். இந்த சம்பவமானது அந்த பகுதியில் பெரும் பரபரப்பையும் அதிர்ச்சியையும் ஏற்படுத்தியது.